Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் என்ன பதவி கேட்டிருக்காங்க, அதற்கான தகுதி என்ன, எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government scheme பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வந்து அரியலூர் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம் தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இதில் தொட்டில் குழந்தை திட்டத்தில் தொகுப்பூதிய அடிப்படையில் பணிபுரிய தகுதியான விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஓகே, இந்த ஸ்கீம் வந்து தொட்டில் குழந்தை திட்டம். ஸோ அந்த திட்டத்தில் பணிபுரியறதுக்கு தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் விண்ணப்பதாரரின் வயது வந்து 42 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் குழந்தைகளை கையாளுவதில் முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஸோ ஏஜ் வந்து 42 உட்பட்டு இருக்கணும். குழந்தைகளை கையாளுறதுல முன் அனுபவம் இருக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான தகுதியாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்த்தலாம். காப்பாளர் மற்றும் மேற்பார்வையாளர். ஓகே, இந்த பதவிக்கு +2 படிச்சிருந்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத தொகுப்பூதியம் 7500. அடுத்து வந்து உதவியாளர் பெண்கள் மட்டும் 8ஆம் வகுப்பு. ஸோ வந்து 8ஆம் வகுப்பு படித்த பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ 8th அல்லது நீங்கள் ஒரு 10th படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாதாந்திர தொகுப்பூதியம் 4500. அடுத்து வந்து காவலர் 8ஆம் வகுப்பு. ஸோ செக்யூரிட்டி 8ஆம் வகுப்பு கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு மாத சம்பளம் 4500. ஸோ இதுக்கான அந்த விண்ணப்பத்தை வந்து நம்ம வந்து அரியலூர் மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதள முகவரியிலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓகே, பூர்த்தி செய்த விண்ணப்பத்தினை கல்வித் தகுதி மற்றும் முன் அனுபவ சான்றினை ஆகியவற்றை இணைப்புகளுடன் 31/12/2024 அன்று மாலை 5 மணிக்குள் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு 2வது தளம், அரசு பல்துறை வளாகம், ஜெயங்கொண்டம் சாலை, அரியலூர் 621 704 என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ உங்களுடைய விண்ணப்பங்கள் வந்து 31/12/2024 அன்று மாலை 5 மணிக்குள்ளே தான் நம்ம வந்து அந்த குறிப்பிட்ட முகவரிக்கு வந்து நம்மளுடைய அந்த அப்ளிகேஷன் வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த மூலியமான நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி பார்த்து அப்ளை பண்ணுங்கள். குறிப்பாக 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு படித்த விண்ணப்பதாரர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government scheme பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.